அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா குட்டி போட்ட உடனே என்ன கொடுத்தா கால்சியம் டெவலப் ஆகும், அதே மாதிரி ஆட்டுக்குட்டிகள் இளங்குட்டிகளுக்கு அடர் தீவனம் கொடுக்காம கால்சியம் கொடுக்கறது எப்படி, அதை பற்றி பார்க்கலாங்க. அதே மாதிரி குட்டிகள் போடும்போது கால்சியம் டெஃபிஷியன்சி கம்மியாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டில் நஞ்சு கொடி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக டாக்டர் வந்து அதை எடுத்துட்டாருங்க. எடுக்கும்போது அவர் சொன்னது வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி கம்மியாக இருக்கிறனால தான் அந்த திறன் வந்து குறைஞ்சி போகிறதுனால உங்களுக்கு நஞ்சு கொடி ஆகட்டும், குட்டிகளோட வளர்ச்சி ஆகட்டும், மில்க் ஈல்டு ஆகட்டும் குறையும் அப்படின்ட்டு சொன்னாருங்க. அதுக்கு மாற்று ஏற்பாடு நீங்கள் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு அடர் தீவனம் எதுவும் கொடுக்க தேவையில்ல. அடர் தீவனத்துக்கு வழியாக மாற்று நம்ம பார்த்திங்கன்னா ராகி மாவு கஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதை நம்ம எப்படி பண்ண ப்ரிப்பேர் பண்ணி ஆடு கொடுத்தோம், அது எப்படி ரிசல்ட்டுன்னு பார்க்கலாங்க. அது பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு ஆடுகளுக்கு குறைஞ்சது ஒரு கால் கிலோ ஒரு வேலைக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா கால் கிலோ பவுட்ரு எடுத்துக்கிறோம். பவுட்ரு எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணி சூடாக நல்லா கொதிக்கிற அளவுக்கு சுடு தண்ணியை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். கொதிக்க வச்சுட்டு பார்த்திங்கன்னா அது கால் கிலோ மாவுங்க. அந்த கால் கிலோ மாவு அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக பிடிச்சிரும். பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா மாவாக லிக்யூடாக கரைஞ்சிக்கிறோம். மெயினாக அது பார்க்கணுங்க. லிக்யூடாக கலந்து அந்த தண்ணியோடு கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு கஞ்சி மாதிரி ஆகிடுங்க. மெயினாக அந்த கஞ்சி மாதிரி ஆகும் அப்படிங்கும்போது நல்லா கஞ்சி இந்த மாதிரி லிக்யூடு செமி லிக்யூடாக போட்டு கலக்கி ஊற்றும் போது நல்லா கஞ்சி ஆகும்போது கட்டியாக பிடிக்கிறது இல்லைங்க. அது வந்து கூழ் மாதிரி நல்லா வேக ஆரம்பிச்சிருது. கூலாக வெந்த பின்னாடி உங்களுக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் செமி கிரேவியாக உங்களுக்கு எப்படி இருக்கும், தண்ணியோடு கலந்த கிரேவி மாதிரி இருக்கும். அது நல்லா கொதித்து சூடு ஆறின பின்னாடி நம்ம வந்து ஆடுகளுக்கு, அதாவது குட்டி போட்ட ஆடுகளுக்கு ஒரு பத்து நாளைக்கு இந்த கஞ்சி கொடுக்கும்போது நல்ல கால்சியம் டெஃபிஷியன்சி கிடச்சி க பிரச்சனைகள் இல்லாமல் கால்சியம் கிடைக்கும்போது பாலும் நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாலும் நல்லா டெவலப் ஆகி குட்டிகளும் ஆடுகளும் ஆரோக்கியமாக இருக்குது, குட்டிகளும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இது கொடுங்கன்னு சொல்லி டாக்டர் சொன்னார். இது போடும்போது நம்ம தண்ணி வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா தண்ணி நிறைய குடிக்குது அப்படின்ட்டுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பால் வந்து எப்படி இருக்குது ஆட்டில் நல்லா பாருங்கள். பால் நல்லா ஆட்டில் இது மாதிரி நல்லா மடி ஃபுல்லாக பால் இருக்குங்க. குட்டிகளை பிடிச்சி பால் ஊட்டடிச்சிட்டு ஊட்டடிக்கும் போது உங்களுக்கு குட்டிக்கும் தேவையான போஷாக்கு ஈஸியாக உங்களுக்கு ஆட்டிலேருந்து கிடச்சிக்குதுங்க. இது மாதிரி குட்டிகளுக்கு பால் ஊட்டடிக்கிறதுனால உங்களுக்கு கால்சியம் குறைபாடுகள் ஆடும் வந்து மெயினாக வந்து பால் நிறைய குடிக்கும்போது பால் உற்பத்திகள் அதிகமாக ஆகும்போது கால்சியம் வந்து உடம்புல இருந்து கால்சியம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஆடு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் பால் குடித்த ஆட்டுக்கு குட்டி குடிக்குது அப்படின்னா எந்திரிக்க முடியாது. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுங்க. இது மாதிரி உங்களுக்கு தரமான ஆடுகள் குட்டிகள் வேணும் அப்படின்னா நாம் நல்ல கால்சியம், விட்டமின், மினரல் இதெல்லாம் மினரல் மிக்சர் இதெல்லாம் கொடுத்து வளர்த்தும் போது தான் உங்களுக்கு இது மாதிரி வாலிப்பான குட்டிகள் வருங்க. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஆறு மாத குட்டிகள் தாங்க. ரெண்டும் எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா சோஜத்து அது அதோட வளர்ச்சிகளும் பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துல இது ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ வந்ததுங்க. ரெண்டும் நல்ல முறையான குட்டிகள்ங்க. அந்த ஸ்டேஜில் வளர்ச்சிகள் வந்துடுது. இதுக்கு காரணம் முழுமையான தீவனங்கள் நம்ம பராமரிப்பு பண்ணும்போது தான் குட்டிகளோட வளர்ச்சிகள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் இந்த ஆடுகளுக்கு இது மாதிரி இந்த இடையில அந்த காலுக்கு இடையில அந்த த தரையில் நம்ம விடுறதுனால காலுக்கு இடையில அழுக்கு அந்த குழாம்பு சந்தில் அந்த குழாம்பு மடங்கிட்டு இருக்கிறனால அந்த அழுக்கு கேப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேப்லெல்லாம் சேறு ச சகதி யூரினோட அந்த எச்சங்கள் அதே மாதிரி புழுக்கைகள்லாம் மிதிக்கிறதுனால உள்ளே இருக்கும். அது இருக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குழாம்புகளை இப்படி மட்டமாக சீவி விட்டுறணும். இது ஹூக் ஹூக் டிம்மர்னு தனியாகவே விற்கிது. அதில் போட்டு சீவி பார்த்தோம் வரல. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், கத்தியை நல்லா ஷார்ப்பான கத்தியை வச்சு நீட்டாக அறுத்து விட்டுட்டோம். சுத்தமாக அறுத்து விடும்போது அறுத்து விட்ட பின்னாடி அந்த வெள்ளை ஊன் தெரிகிற அளவுக்கு நீட்டாக, ஆனால் பார்த்து க்ளீனாக இருக்கணும், இல்லைன்னா ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். இப்படி நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் வரதில்லை. கால் சுத்தமாக இருக்கும். நம்ம பாதத்தை எப்படி செப்பல் போடுறோமோ அந்த ஸ்டேஜுக்கு போட்டு நீட்டாக இருக்குங்க. நம்ம ப்ரீடிங் மேல் எதுன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ரெண்டு ப்ரீடிங் மேல் யூஸ் பண்ணுறோம். நமக்கு பதினஞ்சு தாயாடுகளுக்கு ஒரு மேலும், நம்மக்கிட்ட தாயாடுகளுக்கு பின்னாடி அதுக்கு போட்ட குட்டிகளுக்கு ஒரு மேலும் யூஸ் பண்ணுறோம். இந்த மேல் பார்த்திங்கன்னா ஆறு பல்லு ஸ்டேஜுங்க. ஆறு பல்லு ஒரு தொண்ணூத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்குங்க. நல்ல மெஜஸ்டிக் லுக்கு லென்த்துங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல டபுள் பாடி ஸ்ட்ரக்சரு. நெஞ்சு அகலம் மட்டும் ஒரு அடி இருக்குங்க. கால் நல்லா ஏற்ற கால். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா லென்த் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மொட்டை மொட்டையிலே கொம்பு பார்த்திங்கன்னா கட்டை கொம்புன்னு சொல்லுவாங்க. கொம்பே தெரியாது, மாவு கொம்பு மாதிரி வர வர கொஞ்சம் கொஞ்சமாக அது போயிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங் மேல் வந்து செட்டப்பில் நம்ம அடுத்த ஸ்டேஜ் ப்ரீடிங் மேல் இது தெரியுது இந்த குட்டிங்க. இதோட லைனேஜ் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கடாய்கள்லேருந்து நம்ம எடுத்த லைனேஜ்லேருந்து நம்ம கிடச்சிருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரீடிங் மேல் இதுதாங்க. இந்த மாதிரி குட்டிகள் தரமான ஆட்டில் குட்டிகள் போட்டு நம்ம கிராஸ் பண்ணும்போது நல்லா வாலிப்பான குட்டிகள் கிடைக்குது. நம்ம வந்து நம்ம நண்பர் கேட்டிருந்தாங்க, நம்ம கல்லுக்கட்டு கட்டியிருக்கோமே அதில் பைப் எதுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கங்க. இது பைப் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபென்சிங் போடுறதுக்கு அந்த பைப்புக்குள்ளே ஆங்கிள் வச்சு காங்கிரீட் போட்டு நம்ம வேலிக்கல் வலையை இழுத்து கட்டுறதுக்கு கொஞ்சம் இது பாதுகாப்பாக இழுத்து கட்டினா டைட்டாக அந்த வளையாமல் போயிருக்கும். க பைப்பை அப்புறம் வச்சு பூச தேவையில்ல, காங்கிரீட் போடுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ரெடி பண்ணோங்க. அதுக்காக தான் நம்ம இந்த பைப் வச்சுருக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி நம்ம சைடில் கலவை பூசுனதுனால இன்றைக்கி தண்ணி ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பைப்பு எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த பைப்பு ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு அடி ஆழத்தில் நம்ம போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு அடி இருக்கும்போது ஆங்கிள் ரெண்டு அடி விட்டு காங்கிரீட் போட்டோம்னா நம்ம எவ்வளோ டைட்டாக இருந்து வேலிக்கு இழுத்து கட்டினாலும் இப்போ பார்த்திங்கன்னா இது குச்சி ரெண்டு அடிங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த அளவுக்கு கா உள்ள க கம்பி விட்டு காங்கிரீட் போடும்போது நல்லா தெளிவாக டைட்டாக இழுத்து கட்டினாலும் பெண்டாகாமல் வளையாமல் இருக்குங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.